ஆண்டவர் உங்களை உத்தமர்களாக வைக்க விரும்புகிறார். உத்தமர்களாக உங்களை கனம் பண்ணி உயர்த்த விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் உத்தமத்திலே நடக்க வேண்டும் என்று அவர் விரும்பி உங்களை ஆசீர்வதித்து உத்தமர்களாக உத்தமிகளாக உருவாக்கி உங்களை கனம் பண்ணுகிறார். இன்றைய ஆசீர்வாதம் சங்கீதம் 41:12 எழுதப்பட்டிருக்கிறது. பக்தன் இப்படி ஜெபிக்கிறான்: நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உமது சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். நாம் உத்தமர்களாக உத்தமிகளாக ஆண்டவரால் நடத்தப்படும் பொழுது ஆண்டவருடைய கிருபையினால் தாங்கப்பட்டு அவருடைய குணாதிசயங்களை பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவும் பரிசுத்தத்தின் மூலமாகவும் பெற்று நடக்கும் பொழுது முதலாவது ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் இறைவனுடைய சந்நிதியில், இயேசுவின் சந்நிதியில் இருக்கும்படி நம்மை தாங்குகிறார். எப்பவும் இயேசுவின் பிரசன்னம் உங்களோட இருக்கும், உங்கள் மூலமாக வெளிப்படும். அந்த கிருபையை உங்களுக்கு இன்று ஆண்டவர் தருவாராக. இரண்டாவதாக நீதிமொழிகள் 11:3 படி செம்மையானவர்களுடைய உத்தமம் உங்களுக்குள் வரும் பொழுது அது உங்களை வழிநடத்தும். இப்படி செய், இப்படி செய், இப்படி செய். உத்தமம் உங்கள் இருதயத்தில் இருக்கும் பொழுது நடக்க வேண்டிய வழியும் உங்கள் ஆவியிலே நீங்கள் உணர்வீர்கள். அதில் நடக்கும் பொழுது நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக இருப்பீர்கள், வற்றாத நீரூற்றாக இருப்பீங்க, ஒரு குறையும் உங்களுக்கு வராது. மூன்றாவதாக 1 பேதுரு 3:16 படி கிறிஸ்துவுக்கேற்ற நல்ல நடக்கையை நீங்கள் நடக்கும் பொழுது உங்களை தூஷிக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள், வெட்கப்பட்டு போவார்கள். இயேசுவின் சீஷன் யூதாஸ் காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான், இயேசுவை காட்டி கொடுத்தான். நீங்கள் காசுக்காக பலர் உத்தமர்களை உத்தமிகளை தூஷிக்கிறார்கள். ஆனா கடைசியில் அவன் என்ன சொன்னான்? குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேன், குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேன். வெட்கமடைந்தான். தூக்கு மாட்டிக்கொண்டு நான்று கொண்டு செத்து போனான். அவர்கள் வழி அதுவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வழியோ நல்ல நடக்கை பெற்று உங்களை தூஷிக்கிறவர்கள் இல்லாமல் போவதை நீங்கள் கண்டு ஆனந்தமடையும் நாட்களையே நீங்கள் காண்பீர்கள். அவர்கள் என்ன தூஷித்தாலும் உங்கள் மனமும் அங்கே போகாது, உங்கள் இருதயமும் கலங்காது. நீங்கள் அவர்கள் எல்லாருக்கும் மேலாக இருப்பீர்கள். அடுத்தபடியாக பிலிப்பியர் 4:8 படி உத்தமர்களாக உத்தமிகளாக நீங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பீர்கள். உறவில் உண்மை, கணக்கில் உண்மை, ஆண்டவரை தேடுவதில் உண்மை, உங்கள் வார்த்தையில் உண்மை, இன்னும் ஒழுக்கமுள்ளவர்களாக இருப்பீர்கள், நீதியுள்ளவர்களாக இருப்பீர்கள், கற்புள்ளவர்களாக இருப்பீர்கள், அன்புள்ளவர்களாக இருப்பீர்கள், நற்கீர்த்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள், புண்ணியம் செய்கிறவர்களாக இருப்பீர்கள், புகழ் உடையவர்களாக இருப்பீர்கள். இந்த பாக்கியெல்லாம் உங்களை தேடி வரும். கடைசியாக நீதிமொழிகள் 20:7 படி, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக இருப்பார்கள். உங்கள் பிள்ளைங்க பேரப்பிள்ளைங்க பரம்பரை பரம்பரையாக உங்கள் உத்தமத்தின் நிமித்தம் பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். சொத்து ஒரு வேளை நீங்கள் சேர்த்து வைக்காமல் இருக்கலாம், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் உத்தமத்திலே நீங்கள் நடந்தபடியினால் உங்கள் பிள்ளைகள் பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். இந்த பாக்கியம் கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுத்து உங்களை அலங்கரிப்பாராக. இயேசுப்பா, தாங்கள் உத்தமத்திலே நடக்க கிருபை தாரும். இந்த பாக்கியத்தை எல்லாம் அனுபவிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம். ஆமென். God bless you.